அழகான ஒரு பச்சை பள்ளத்தாக்கில் சுட்டி, பாலு, போலு என்ற மூன்று நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு பிரகாசமான நாளில் சுட்டி தன் அம்மாவுக்காக பூ பறிக்க ஆற்றின் மறுகரைக்குச் சென்றாள்.
ஆஹா, என்ன ஒரு அழகான பூ! இது அம்மாவிற்கு.
சுட்டி, சீக்கிரம் வா.
இதோ வருகிறேன். இந்த பூக்களை பார்.
சுட்டி மகிழ்ச்சியாக பூ பறித்துக் கொண்டிருந்தபோது வானம் திடீரென இருண்டது.
ஐயோ, மழை!
ஒரு பெரிய புயல் வரவிருந்தது. அவள் தன் குடையைத் திறந்த அதே நொடியில் படார் என்ற பெரிய சத்தத்துடன் அந்த பழைய மரப்பாலம் உடைந்து ஆற்றில் விழுந்தது.
ஐயோ, பாலம்!
பாவம் சுட்டி இப்போது தனியாக மாட்டிக்கொண்டாள். அவள் எப்படி வீட்டிற்குத் திரும்புவாள்? அவள் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் மறுகரையில் அவளுடைய நண்பன் பாலு இதைப் பார்த்தான்.
நாம் அவளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்.
ஒரு யோசனை.
பாலுவும் போலுவும் வேகமாகச் சென்று ஒரு நீண்ட உறுதியான கயிற்றை
சீக்கிரம், இந்த கயிறு உதவும்.
சரியாக இருக்கிறது பாலு.
கண்டுபிடித்தனர். ஒரு முனையை ஒரு கம்பத்தில் கட்டிய பின் பாலு மறுமுனையை சுட்டியை நோக்கி வீசினான். சுட்டியும் தன் முழு பலத்துடன் அதை பெரிய மரத்தில் கட்டினாள்.
நான் இதை வலுவாக கட்ட வேண்டும்.
ஆனால் எப்படி ஆற்றைக் கடப்பது?
சுட்டி,
உன் குடையை பார், அதையே படகாக பயன்படுத்தலாம்.
அது ஒரு புத்திசாலித்தனமான திட்டம். சுட்டி தன் குடையை கயிற்றில் மாட்டி தைரியமாக அதில் ஏறிக்கொண்டாள். பாலுவும் போலுவும் தங்கள் முழு பலத்தையும் கொண்டு கயிற்றை இழுத்தார்கள். ஒரு ஜிப்லைன் போல குடைப்படகு தண்ணீரில் சீறிப் பாய்ந்து சுட்டியை பாதுகாப்பாக மறுகரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது.
சுட்டி, உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே?
நான் மிகவும் பயந்து விட்டேன். நீங்கள் இல்லாமல் நான் என்ன செய்திருப்பேன்? உண்மையிலேயே நீங்கள்தான் என் உண்மையான நண்பர்கள்.
இது போல நிறைய பள்ளி பருவ 90s கதைகள் பார்க்கணும் அப்படின்னா Kadhaiverse Galaxy சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க.